எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி இருபத்தொம்போது. வர்க்கமூலம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சின் வர்க்கமூலம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு முழு எண்ணுக்கு தான் வர்க்க கண்டுபிடிச்சோம். இப்போ தசம எண்ணுக்கு வர்க்கமூலம் எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்க்குறோம். அப்போ அதனால் என்ன பண்ணுறோன்னா புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு ஸ்தானம் இருக்கிறதுனால மேலேயும் நூறால் பெருக்கிறோம், கீழேயும் நூறால் பெருக்கிறோம். மேலே நூறால் பெருக்கும்போது இந்த புள்ளி கேன்சல் ஆகிடுது, கீழே நூறு இருக்குது. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா இதை பத்து பெருக்கல் பத்துன்னு எழுதிக்கலாம். மேலே வந்து பகா காரணிப்படுத்த போகிறோம். அஞ்சு எண்ணஞ்சா நாற்பது, மீதி ரெண்டு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டில் எத்தனை நாலஞ்சா இருபது, மீதி ரெண்டு அஞ்சு. மறுபடியும் அஞ்சால் போட போகிறோம். ஓரஞ்சு அஞ்சு, மீதி மூணு முப்பத்தி நாலு, ஆறஞ்சா முப்பது, மீதி நாலு நாற்பத்தஞ்சு. ம் நம்ம இதுக்கு முன்னால் தெரிஞ்சிருக்கணும். ஒரு இருபது வரைக்குமாவது ஸ்கொயர் ரூட் தரணும். ஓர் ஒன்று ஒன்று, ஈ ரெண்டா நாலு, மும்மூணா ஒம்பது, நானாங்க பதினாறு, ஐயஞ்சா இருபத்தஞ்சி, ஆறு ஆறா இப்படி பார்க்கும்போது பதிமூணு பதிமூணா நூற்றி அறுபத்தி ஒம்பது. அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? அஞ்சு பெருக்கல் அஞ்சு, பதிமூணு பெருக்கல் பதிமூணுன்னு எழுதிக்கிட்டோம். அப்போ இதை எப்படி எழுதலாம்? அஞ்சின் அடுக்கு ரெண்டு, பதிமூணின் அடுக்கு ரெண்டு, பத்தின் அடுக்கு ரெண்டு. இப்போ ஸ்கொயர் ரூட் எடுக்கும்போது இது எல்லாமே கேன்சல் ஆயிருமா? அப்போ மேலே என்ன கிடைக்கும்? அஞ்சு பெருக்கல் பதிமூணு பை பத்து பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? அறுபத்தி அஞ்சு பை பத்து ஈக்குவல் டு ஆறு புள்ளி அஞ்சு. இப்படியும் செய்யலாம், இல்லைன்னா இதை நீள் வகுத்தல் முறையிலையும் செய்யலாம். ஓகே, thank you. எந்த முறை சூட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அந்த முறையில் செஞ்சுக்கிட வேண்டியதுதான். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் இந்த முறை ஓகே.